இன்னைக்கு ஆஃபீஸில் மகேஷ்க்கு ரொம்ப திட்டு கிடைச்சது, அக்கௌண்ட்ஸில் இருந்த தப்புக்காக. ஆக்சுவலி அது என்னோட தப்பு தான். ஆனால் ஆஃபீஸில் எல்லாருக்கும் முன்னாடி ஒத்துக்கிறதுக்கு எனக்கு தைரியம் வரல. என்னால் பேசவே முடியல. இப்போ அந்த கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன். பயமாக இருக்கு. ஆனால் நாளைக்கு பாஸ்கிட்ட உண்மையை சொல்லிடுவேன். தப்பு தானே பண்ணேன். நானே அதை ஒத்துக்கலைன்னா எப்படி சரி செய்யறது? ரைட்?
அமித் தன் மகனை நல்ல மனுஷன் ஆக்கிறதுக்காக செய்யற எஸ்ஐபி இது. வாழ்க்கை வாழ்வதற்கான முறை எஸ்ஐபின்னா வாழ்க்கைக்கான எஸ்ஐபி ஏன் கூடாது? வாழ்க்கைக்கான SIP. An investor education and awareness initiative by HDFC Mutual Fund. Mutual fund முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. முதலீடு செய்யும் முன்பு திட்டம் சார்ந்த ஆவணங்களை கவனமாக படிக்கவும்.